கற்றல் படி 16. இந்த கற்றல் படியை எப்படி கற்றுக் கொடுப்பது? இந்த கற்றல் படியிலே மாணவர்கள் இப், இம் என்ற மெய்யொலிகளாலும் ஈ என்ற உயிரொலியாலும் பிறக்கின்ற பி, மீ போன்ற ஒலிகளை அவர்கள் ஏற்கனவே படித்த ஒலிகளோடு இணைத்து எப்படி சொற்கள் உருவாக்கப்படுகின்றன என்பதை இந்த கற்றல் படியிலே நாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப் போகிறோம். முதலில் www.newwaytamil.com என்ற இணையதளத்திலே உள்ள கற்றல் படி 16க்கு உரிய வகுப்பு பாடத்தாளில் உள்ள வினாக்களுக்கு ஆசிரியர் மாணவர்களிடம் விடை கேட்க வேண்டும். ஏற்கனவே அவர்கள் அறிந்து கொண்டதை விரைந்து மீள்பார்வை செய்வதற்குரிய வினாத்தாள் இது. அதற்கு பின் மாணவர்களிடம் சொல்லுங்கள், இதுவரை நீங்கள் பயின்ற உயிர் ஒலிகள் ஆ, ஆ, இ, ஈ என்பன. மெய்யொலிகள் இட், இப், இம், ஈ, இல் என்பன. அடுத்து இட் என்பதனை அடிப்படை ஒலியாக கொண்ட மூன்று உயிர்மெய் ஒலிகள் டா, டா, டி. இப் என்ற மெய்யொலியினை அடிப்படையாக கொண்ட பா, பா, பி, பி என்பன. அடுத்து இம் என்ற மெய்யொலியினை அடிப்படையாக கொண்ட மா, மா, மி, மீ என்பன. அடுத்து இ என்ற மெய்யொலியினை அடிப்படையாக கொண்ட யா, யா, ஈ. அடுத்து இல் என்ற மெய்யொலியினை அடிப்படையாக கொண்ட லா, லா, லி என்பன. அதற்கு பின் ஒன்றினை நீங்கள் மாணவர்களுக்கு சொல்ல வேண்டும். சொற்களை ஒலிக்கும் போது மெய்யொலிகளை தனியாக ஒலிக்கக்கூடாது. அந்த மெய்யொலிக்கு முன் உள்ள உயிர்மை ஒலியை இணைத்துத்தான் ஒலிக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக படம் என்பதை ப டம் படம், ம டம் மடம், பட்டம் பட்டம் என்று ஒலிப்பதுதான் முறையாகும். இப்படி ஒலித்து பழகினால் அடுத்து வரும் கற்றல் படிகளில் உள்ள சொற்களை மாணவர்கள் எளிதாக படிக்க முடியும். எனவேதான் இந்த பயிற்சி முறை. அடுத்ததாக ஆசிரியர்கள் இந்த கற்றல் படிக்கு உரிய கற்றல் விளைவு, தேவையான முன்கற்றல் திறன் போன்றவற்றை அறிந்து கொள்ள வேண்டும். அதன் பின் பக்கம் 81 உள்ள செயற்பயிற்சிகளை மாணவர்கள் செய்வதற்கு ஊக்கப்படுத்த வேண்டும். அதன் பின் இந்த கற்றல் படிக்கு உரிய வீட்டுப்பாட தாளினை மாணவர்கள் அடுத்த வகுப்பிற்கு வருமுன் செய்தல் நன்று. இத்துடன் இந்த கற்றல் படி நிறைவு பெறுகிறது.